ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஹாப்பியாக இருப்போம். இப்போ மதினா தான் வந்திருக்கோம். இது லாங், இது நான் ஷார்ட் வீடியோவாகவும் போட்டிருக்கேன். நாங்கள் ஃபஸ்ட்டு மதினாவுக்கு வந்துட்டு அங்கே ஏதாவது ஆஃபர்ஸில் இருந்தால் சாக்லேட் இருந்தால் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட் வாங்க தான் வந்திருக்கோம். என்னென்ன ஆஃபர்ஸில் இருக்கோ அதுக்கப்புறமா வேறு வேறு கடைக்கு போய்க்கலாம் அப்படின்ட்டு. ரெண்டு பாப்பாவுக்கும் குஷி தாங்கலைங்க. அவ்வளோ சந்தோஷப்படுதுங்க. அந்த சாக்லேட் ஐட்டமை பார்த்தா மட்டும் அதுங்களுக்கு என்ன இதுன்னு தெரியல. நாங்கள் வாங்குறத விட அதுங்க ஓப்பன் பண்ணி நாங்கள் பில்லு போடுறது தான் அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு அதுங்க ரெண்டும் அப்படி பண்ணுங்க. அதுங்க ஃபஸ்ட் டைம் போலோ சாக்லேட் சாப்பிட்றாங்க. அதனால் அதுங்களுக்கு அது ஒரு விறுவிறுன்னு இருக்கும்ல, அது அதுங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு போல இருக்குது. ரெண்டும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. நாங்கள் சாக்லேட்டோட ரேட்லாம் பார்த்துட்டு வேறு எங்கேயாவது ஆஃபர்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு தான் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி தான் வாங்கினோம். எப்படியும் ஒரு சாக்லேட் மட்டும் நாங்கள் ஒரு 30 கிலோ வாங்கிட்டோம். அந்த அளவுக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா நம்ம ஃபாரின்லேருந்து வரும்போது எல்லோரும் என்ன கேட்பாங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் கேட்பாங்க. ஒன்று தைலம், இன்னொன்று சாக்லேட், இன்னொன்றும் கேட்பாங்க. என்னென்னு நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணுங்கள். அது இதிலே தான் வரும். இன்னொன்று கண்டிப்பாக கேட்பாங்க. இது மூணு தான் கேட்பாங்க. நாங்கள் சாக்லேட் வாங்குவோம். ஏன்னா குழந்தைங்க அதிகம். எனக்கு 2 குழந்தைங்க, என் நாத்தனாருக்கு, இன்லாஸ்க்கெலாம் நிறைய குழந்தைங்க இருக்காங்கங்கிறதுக்காக குழந்தைங்களுக்கெலாம் சாக்லேட்டாக வாங்கிட்டு வந்தோம். சாக்லேட் பார்க்கும்போது எனக்கே ஆசையாக தான் இருக்குது சாக்லேட் சாப்பிடணுன்னு. சாக்லேட்டு சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு பல்லு வலி வந்துடுது, என்னன்னே தெரியல. முதல்ல டாக்டர்கிட்ட போய் அதை செக் பண்ணணுன்னு. இந்த கோபிகோ சாக்லேட்டை பார்த்துட்டு நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் கடை இருக்குது. கடையில் வந்து ஒரு சாக்லேட் ₹1 தான் அப்படின்னு பார்த்தாலும் அதில் 100 பீஸ் தான் இருக்கும். 110 ரூபா, 100 ரூபா கிட்ட தான் இருக்கும். ஆனால் இது வந்து 500 ரூபா கிட்ட வருது. 500 ரூபாவை தாண்டியே வருது. அந்த அளவுக்கு இதில் என்னடா இவ்வளோ ரேட்டு போட்டு வச்சுருக்கீங்கன்னு பார்த்துட்டு இருந்தோம். அடுத்தது வெளில வந்துட்டோம். இங்கே வாங்க சாக்லேட்லாம் வாங்க வேண்டியதெல்லாம் வந்துட்டோம். இதுங்க எப்போதுமே இங்கே வந்தால் இந்த 2 காரை வச்சுக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்குங்க. அந்த 2 பசங்கள்ட்டேருந்து வாங்கிட்டு இந்த 2 காரையும் விளையாண்டுட்டு இருக்குங்க. அவங்களும் பின்னாடி இருந்துக்கிட்டு இதுங்க எப்போ போகும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சுங்க. பின்னாடி ட்ரெயின் ஓடுது. இது ஃபுல் ஆட்டோமேட்டிக். ட்ரையல் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நான் வந்ததுலேருந்து இது ட்ரையல் தான் பார்த்துட்ருக்காங்க. எப்போ தான் விட போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஃபுல் ஆட்டோமேட்டிக்குங்கிறதுனால ட்ரையல் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மதினால எப்போதுமே நீங்கள் சப்போஸ் ரியாத்தில் இருக்கீங்க அப்படின்னா மதினால ஜாமான் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரீசனபிளாகவும் இருக்கும், குவாலிட்டியும் அதிகமாக இருக்கும். லூலூலெலாம் கொஞ்சம் ரேட் அதிகம், இதில் வந்து ரேட் கம்மியாக இருக்கும். அடுத்தது நாங்கள் டேட்ஸ் வாங்க போகிறோம். டேட்ஸ் ஃபேக்ட்ரிக்கு போய் அவங்க ஒரு ஒரு கம்பெனியாக ரேட் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நான் பசங்களை வச்சுக்கிட்டு காருக்குள்ளேயே இருக்கேன், இதுங்களை வச்சுக்கிட்டு அலைய முடியாது அப்படின்னோடனே ஒரு ஏரியா ஃபுல்லாகவே, அதாவது ஒரு 3 கிலோமீட்டர் ஃபுல்லாகவே இந்த டேட்ஸுக்காக உள்ள கம்பெனிஸ் தான். அதில் எந்தெந்த ஒரு ஒரு கடைக்கும் ஒரு ஒரு ரேட் வரும். சில பேர் கம்மியாக கொடுப்பாங்க ரேட்டு அட்ஜஸ்ட் பண்ணி, சில பேர் இல்லை அதே தான் அப்படிம்பாங்க. அதனால் ஒரு ஒரு கடையாக அவங்க கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஒரு 4-5 கடை கேட்டுட்டு வந்தாங்க. எல்லாமே கொஞ்சம் ரொம்ப ஹெவி ரேட்டாக தான் இருந்துச்சு. அப்புறமா வேறு எங்கேயாவது விசாரிச்சுக்கலாம், இன்னொரு சைடு இருக்குது, அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நாங்கள் காருக்குள்ளேயே தான் இருந்தோம்.
டேட்ஸும் ஒரு 10 kg கிட்ட வாங்குற மாதிரி இருந்துச்சு. அதனால் பார்த்துட்டு வாங்கலான்ட்டு இருந்தோம். அடுத்தது அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு இப்போ எங்கே போகிறோன்னா நெஸ்டோ போக போகிறோம். பசங்களுக்கு ரொம்ப ஜாலி, ஏன்னே தெரியல அதுங்களுக்கு இப்படி காரில் ட்ராவல் பண்ணுறது விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது. நான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா ரெண்டும் மடியில் உட்காந்துக்கிட்டு சண்டை போடுதுங்க, அவ்வளோ சண்டை போடுதுங்க. நெஸ்டோ வந்துட்டோம். நெஸ்டோவில் போயிட்டு அங்கே என்னென்ன சாக்லேட் ஆஃபர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஃபோன்லேயே பார்த்துட்டோம். பார்த்துட்டு தான் ஒரு ஒரு கடையாக போகிறோம். இதுங்களுக்கு இது பேர் சொல்ல எனக்கு சரியாக தெரியல. இதில் இறக்கி விடணும் அப்படிங்கிறது அங்கே பாருங்கள், கார் கீழே விழுந்துட்டு கையையும் பிடிக்காது, எதுவும் பண்ணாது. அது அது இஷ்டத்துக்கு தான் நிற்கணுங்கும் காரு. நாங்கள் கை பிடிச்சா வேண்டாங்கும். அந்த அளவுக்கு ரொம்ப வால் பண்ணுற பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சின்ன பாப்பா தான் ரொம்ப வால். அவள் என்ன நினைக்கிறாளோ அதை தான் செய்யணும்னு நினைப்பா. பெரிய பாப்பா கொஞ்சம் கண்ட்ரோல் ஆவாள், அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பயப்படுவாள். ஆனால் சின்ன பாப்பா யாருக்கும் பயப்படவே பயப்படாது. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் வந்து ஃபாரின்லேருந்து வந்தால் உங்கள்கிட்ட எல்லாருமே வந்து தைலம் வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு கேட்பாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இல்லை, நான் இதான் ஃபஸ்ட் டைம் ரியாத்லேருந்து வரேன். என்னோடய ஹஸ்பண்ட் வரும்போதெல்லாம் கணேஷ் தைலம் வாங்கிட்டு வந்திருக்கியா, எனக்கு ஒரு 2 பாட்டில் அந்த தைலம் வேணும், இது சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கியா. சாக்லேட் கூட மோஸ்ட் ஆஃப் குழந்தைங்களுக்காக தான் கேட்பாங்க. இன்னொன்று என்ன கேட்பாங்கன்னா வாட்ச் கேட்பாங்க. எனக்கு ஃபாரின்லேருந்து வரும்போது எனக்கு ஒரு கோல்டு வாட்ச் வாங்கிட்டு வா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நெஸ்டோவில் நிறைய ஆஃபர்ஸ் இருந்தது. ரேட்டு கம்பேர் பண்ணும்போது மதினால கொஞ்சம் ரேட் கம்மி, அதாவது கிராசரி ஐட்டம்லாம். ஆனால் இதுலலாம் வந்து மீதி எல்லாம் ஆஃபர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். சாக்லேட்டும் இங்கே ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. சிலது மட்டும்தான் ஆஃபர்ஸில் இருந்தது. நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம், சரி என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இதெல்லாம் இந்த டைம்லலாம் போய் பார்த்தோன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. வாட்ச் பாருங்கள், எவ்வளோ வாட்ச்சு அப்பா, எல்லாம் கம்பெனி ஐட்டமாக தான் இருந்தது, எதுவும் லோக்கல் ஐட்டம் இல்லை. இதில் உள்ளதெல்லாம் சிலதெல்லாம் சைனா ஐட்டம். ஆனால் நான் அடுத்தது காட்டுறேன் பாருங்கள், அதில் உள்ளதெல்லாம் கம்பெனி கேஷியோ, நெஃபி ஃபோர்ட்ஸ், அப்புறம் இன்னொன்று என்னென்னமோ இருந்தது. நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். பார்த்துட்டு எது எது வாங்கலான்ட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா லீ காப்பர் ஒரு வாட்ச் வாங்கினோம். என் ஹஸ்பண்டோட சிஸ்டரோட ஹஸ்பண்ட்க்கு லீ காப்பர் வாட்ச் ஒன்று வாங்கினோம். அப்புறம் நெவி ஃபோர்ட்ஸ் வாங்கினோம். அப்புறம் டைட்டனில் 2 வாட்ச் வாங்கினோம். டைட்டன் வாட்ச்லாம் நம்ம ஊரில் தான் ரேட் கம்மின்னு தோணுது, இங்கே அதிகம்தான். இருந்தாலும் இங்கேயே வாங்கிட்டு போவோன்ட்டு வாங்கிட்டு போனோம். இங்கே இதில் உள்ளதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்குது. ஆனால் அதில் குவாலிட்டி அவ்வளோவா இல்லை. அதனால் இது பிராண்டடாகவே வாங்கிடலான்ட்டு வாங்கிட்டோம். அடுத்தது இதுங்க ரெண்டும் காருக்குள்ளே ஆடிக்கிட்டே இருந்ததுங்க. எனக்கு கேமராவுக்கு ஃபோனை கூட எடுக்க விடலை, அந்த அளவுக்கு ஆடிட்டு இருந்துச்சுங்க. என்ன ஆடுதுங்கன்னு அதுங்களுக்கும் தெரியல, எங்களுக்கும் புரியல. பாட்டை போட்டு விட்டுட்டா அதுங்க பாட்டு ஆடிக்கிட்டே இருக்கும். காரு லித்துவும் இப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் வரும்போது கரெக்டாக 1:30 5 மணிக்கு shopping போனோம். போயிட்டு 1:30 மணிக்கு வந்தோம். இவ்வளோ நேரம் shopping போனோம்.